మొదటి రౌండ్ పూర్తి చేసొనాయి మోడల్ నంబర్ 2021 35 సెకండ్లలో పూర్తి చేసొనాయి మొదటి స్థానంలో కొనసాగుతున్నటువంటి కోరేంటి నారాయణ రెడ్డి గారి చేత కన్న 2 సెకండ్లే వెనకబడి ఉన్నాయి గత మొదటి రౌండ్ లో ఎక్కడ రావాలనే జనాల సమనానికి మరి

ஓய் கட்டாரேண்டா தாண்டுவோ ஒட்ட செகண்ட முன்னகோல சாகுகனாய் கட்டடஸ்தானானுங்க செகண்ட முன்னகோல பர சாகுகனாயா ஹே கட்டா ஹே இந்த இருக்கு கட்டா மொதமுலிகி தமதெ சாலித்ரனின்கிட்ட جتவையே சத்தமதுள்ளாலோ

ೂರಲ್ಲಿ ಪತ್ತೆ ಸೆಕೆಂಡ್ ಮೊದಲ ಸ್ಥಳ ಸಾಧ್ಯ ఏ <laughs> <laughs>

esi m Verta 10 brah tangga, tangga. Ahan a haan haan a haan. Ahana reka, lög gwa. www agончanir Porteta. Teleikka, forske sultari, fellow m'. அப்பையன்னே நீ சுவாமி ஆச்சி भाई काम नहीं सुंदर नाम वाले फराटन खेल रहा है देखा देखा है गलत वाला को सुनते सुन स्वागतन्हा हा बाबलम निकरे जागरण तरी பொன்மேக வரوند포 5 200700 அடகல ஜொட அன்னி 8046 செட்டனல பொட்டேத்து சனாய் மடக்கு சாமானிக சாதீய மாக்சாதீய குடுனாய் யாவயோ வர சங்கரங்கடல பர சாகட்டனாய் டக்கலாவல கரன சர்மனனார மத்தனம் வெள்ளபைச நதியனனர்க்கு மேலே வெள்ளபைச நதியல தர காக்கறதுக்கு ரேது <laughs> ஜ ಡ್ರೈವ ಅಣ್ಣ ತೀರೇದ ಸ್ಟಾಂಡ್ ಫ್ಯಾನ್ ಏನು ರೀ ನೇನು ಬಾ ಅಪ್ಲೋಡ್ ಗಂಟಾಗಿ

పన్నెండవం పూర్తి చేస్తున్నాయి మూడు వేల ఆరు వందల నిమిషాల నలభై చేస్తున్నాయి మొదటి స్థానంలో కొనసాగుతున్నాయి ஆஹா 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 வர்சல பஜிரோடு பண்ணினா தொபான வந்து மல்ல நிన్నాனே மண்ணாலே கிழozatை மல்ல ரேகு கூட பண்ண வேண்டியவத்தை இங்க வந்துட்டكله ஆஹா ஆஹா எங்கட ஆவலா மரி ஜனல்ல சன்னனாயிது பட்மட வரந்து கொண்டே செスナーாய் 300912 என்ற இலக்கோடு அன்னை 11 நிமிட ஷால 48 செகண்டில்ல போயிட்டே சொன்னாய் முதல் கனானுக்கு 11 நிமிஷம் 30 செகண்டில்ல முடிங்கல கொணசாகட்டனாய் மீங்கோ ಸಮಯ ஆதிரி 3 நிமிஷம் மாத்துமேவன்னதே ஏகல ராவலமடி ஜனல்ல சன்னன விஜயலமடி கோட்டமடி கந்தால ஏக सो <muchos> त சுக்கிரவரம் மண்டல அந்த செத்தர நல்ல உன்னால